இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா
செய்தி ஒன்றை பார்க்கலாம். மின்சார கட்டணம் உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கண்டித்து நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் நடத்த உள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடைபெறும் என சீமான் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடைபெறும் என சீமான் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மின்சார கட்டண உயர்வு, கட்டண ஒழுங்கு சீர்கேடு கண்டித்து நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஓராம் தேதி போராட்டம் நடத்த உள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடைபெறும் என சீமான் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மின்சார கட்டணம் உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கண்டித்து நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஓராம் தேதி இதை பற்றின கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், நாம் தமிழர் கட்சி சீமான் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது பற்றின முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவிருப்பதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் கொலை, கொள்ளை, கள்ளச்சாராய விற்பனை, போதைப் பொருட்கள் புழக்கம், பாலியல் வன்கொடுமைகள், சாதி மோதல்கள், வன்முறை தாக்குதல்கள், ரவுடிகளின் அட்டூழியம், கூலிப்படை கலாச்சாரம், கருத்துரிமைக்கு எதிராக அரசின் அடக்குமுறைகள் ஆகியவற்றை கண்டிக்கும் வகையில் சட்ட ஒழுங்கு சீர் மற்றும் மின்கட்டண உயர்வு ஆகியவற்றை கண்டித்து மாவட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்திருக்கிறார். மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்தி அனைத்து தரப்பு மக்களையும் கடுமையாக பாதிப்புக்குள்ளாக்கியுள்ள பாதிப்பு உள்ளாகியுள்ளதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்குமாறும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். ரேஷ்மா.
இது பற்றின முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அஜய்.
பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.